உங்ககிட்ட இருக்கிற பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்களை வச்சு கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலையையே செஞ்சிட முடியுமா? இல்ல உங்க டூத் பிரஷ், ஃபோன் கேஸ், தண்ணீர் பாட்டில் செய்யற அதே பிளாஸ்டிக்கால கட்டப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடிபோக நீங்க ரெடியா? கேட்கவே ஒரு மாதிரியா இருக்குல்ல? ஆனா உண்மை என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிற பல விஷயங்கள், பில்டிங் மெட்டீரியல்ல இருந்து கரண்ட் வயர் வரைக்கும் பிளாஸ்டிக்கை நம்பிதான் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது ariviyal kolaru. யோசிச்சு பார்த்தா எல்லாமே கோளாறு தான். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க உடனே எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. சரி, இவ்ளோ முக்கியமான பிளாஸ்டிக்க ஒரே ராத்திரியில இந்த உலகத்திலிருந்து மொத்தமா காணாம போக பண்ணிட்டா என்ன ஆகும்னு கற்பனை பண்ணி பாப்போமா? நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, ஆனா உங்க அலாரம் அடிக்கல. ஏன்னா அதோட பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாம் மாயமா மறைஞ்சிருச்சு. குழப்பத்தோட உங்க போனை தேடுறீங்க, அதுவும் காலி. பாத்ரூம்க்கு ஓடுனா உங்க டூத் பிரஷ், ஷாம்பு பாட்டில்னு எதையுமே காணோம். இது வெறும் ஆரம்பம்தான். உங்க ஃப்ரிட்ஜு ஓடல, பால் பாக்கெட் எல்லாம் கரைஞ்சு தரையில ஓடுது. வெளியே பார்த்தா உங்களுக்கு பெரிய ஷாக்கு. சென்னை, டெல்லி, பெங்களூரு மாதிரி நகரங்கள் மொத்தமா இருட்டுல மூழ்கி இருக்கு. ஏன்னா நம்ம கரண்ட் வயர்களை பாதுகாக்கிற பிளாஸ்டிக் கோட்டிங் காணாம போனதால மொத்த பவர் கிரிட்டும் ஃபெயிலியர் ஆகிடும். வானத்துல பறக்கிற விமானங்கள் அதோட முக்கியமான பிளாஸ்டிக் பாகங்களை இழந்ததால இரும்பு பறவைகளா கீழே விழுது. ஹாஸ்பிட்டல்ல மொத்த குழப்பம். ஊசி போடுறதுக்கு ஒரு சிரிஞ்சு கூட இல்ல, குளுக்கோஸ் ஏத்துற ஐவி டியூப் இல்ல, உயிரை காப்பாத்துற எந்த ஒரு மெடிக்கல் கருவியும் இல்ல. சுருக்கமா சொன்னா, பிளாஸ்டிக் இல்லாம போனா நம்ம வாழ்க்கை கஷ்டமாகிறது மட்டும் இல்ல, நம்ம மாடர்ன் வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போயிடும். இவ்ளோ முக்கியமான ஒரு பொருளை நாம ஏன் ஒரு வில்லனா பாக்குறோம்? காரணம் அதை நாம பயன்படுத்துற விதம். இந்தியால மட்டும் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 35 லட்சம் டன் பிளாஸ்டிக் குப்பை சேருது. இதுல அரசாங்க கணக்குப்படி சுமார் 30% தான் ரீசைக்கிள் செய்யப்படுது. மீதி பிளாஸ்டிக் எங்க போகுது? குப்பை கிடங்குக்கும் தண்ணிக்கும் தான். ஒவ்வொரு வருஷமும் கங்கை, பிரம்மபுத்திரா மாதிரி நம்ம பெரிய ஆறுகள் வழியா லட்சக்கணக்கான டன் பிளாஸ்டிக் குப்பை கடல்ல கலக்குது. இதனால கடல்வாழ் உயிரினங்கள் செத்து போகுது. கடைசியா மைக்ரோ பிளாஸ்டிக் ரூபத்துல நம்ம சாப்பாட்டு தட்டுக்கே அது திரும்பி வருது. இதுதான் பிளாஸ்டிக் மேல நமக்கு இருக்கிற கோபத்துக்கு காரணம். சரி, எல்லாத்தையும் ரீசைக்கிள் பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்ல. உங்க தண்ணீர் பாட்டில்ல இருக்கிற நம்பர் 1 பிளாஸ்டிக்கை சுலபமா ரீசைக்கிள் பண்ணலாம். ஆனா ஹோட்டல்ல சாப்பாடு பார்சல் வாங்குற சில தெர்மோகோல் பாக்ஸ்ல இருக்கிற நம்பர் 6 பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பெரும்பாலும் நடக்கிறது மெக்கானிக்கல் ரீசைக்ளிங் தான். அதாவது பிளாஸ்டிக்கை தரம் பிரிச்சு அதை உருக்கி புது பொருளா மாத்துறது. ஆனா பிளாஸ்டிக்கை தரம் பிரிக்கிறதுக்கு நிறைய செலவாகும். அதோட நீங்க கழுவாம போட்ட தக்காளி சாஸ் மாதிரி சின்ன அழுக்கு பட்டா கூட மொத்த பிளாஸ்டிக் பேட்சுமே வீணாகிடும். இதனாலதான் பெரும்பாலான பிளாஸ்டிக் குப்பையாவே தங்கிடுது.
ஆனா ஒரு நல்ல செய்தி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அதுதான் கெமிக்கல் ரீசைக்ளிங். இந்த டெக்னாலஜி பிளாஸ்டிக்க சும்மா உருக்காம அத அதோட மூலக்கூறு லெவல்லயே உடைச்சு புத்தம் புது பிளாஸ்டிக் தயாரிக்க தேவையான அடிப்படை பொருட்களா மாத்துது. இல்லனா நல்ல தரமான எரிபொருளா கூட மாத்த முடியும். இந்த முறைக்கு குறைஞ்ச கரண்டே போதும், சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு கம்மி. நம்ம இந்தியாவுல ஐஐடி மெட்ராஸ், ஐஐடி பாம்பே மாதிரி பல பெரிய நிறுவனங்கள்ல விஞ்ஞானிகள் இந்த டெக்னாலஜிய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக தீவிரமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது பிளாஸ்டிக்க ஒரு குப்பையா பார்க்காம ஒரு மதிப்புள்ள பொருளா மாத்தி ஒரு சர்க்குலர் எக்கானமிய உருவாக்கும். சரி, இந்த டெக்னாலஜி இவ்ளோ சூப்பர்னா ஏன் இன்னும் இது பெருசா பயன்பாட்டுக்கு வரலன்னு நீங்க கேட்கலாம். காரணம், இந்த ஆராய்ச்சிகள் இப்பதான் பெரிய அளவுல கம்பெனி லெவலுக்கு மாறிட்டு இருக்கு. சரியான ஆதரவும் முதலீடும் கிடைச்சா இந்த டெக்னாலஜி பிளாஸ்டிக் குப்பை பிரச்சனையை நாம பாக்குற விதத்தையே மொத்தமா மாத்திடும். ஆக இதுல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? ஒரு விஷயம் பிரச்சனையை கொடுக்குதுங்கிறதுக்காக அத ஒரே ராத்திரியில தூக்கி எறிஞ்சிடுறது சரியான தீர்வு இல்ல. ஏன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆக பிளாஸ்டிக் ஒரு விசித்திரமான வரம், இல்லனா சாபம். அத மொத்தமா காணாம போக வைக்கிறது முட்டாள்தனம். ஆனா அதை இப்படியே விட்டு வைக்கிறது அதை விட பெரிய முட்டாள்தனம். பிரச்சனை பிளாஸ்டிக்ல இல்ல, அத ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறியற நம்ம பழக்கத்துல தான் இருக்கு. பிளாஸ்டிக் இந்த உலகத்தை விட்டு போகணும்னு ஆசைப்படுறதுக்கு பதிலா அதை சரியா ரீசைக்கிள் செய்ய உதவுற கெமிக்கல் ரீசைக்ளிங் மாதிரி புதிய டெக்னாலஜிகளுக்கு நாம சப்போர்ட் பண்ணணும். நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பழக்கத்தை மாத்தி ஒரு பொறுப்பான சர்க்குலர் எக்கானமிய உருவாக்குனா பிளாஸ்டிக்கால இந்த பூமிக்கு வர்ற ஆபத்தை நம்மால நிச்சயம் குறைக்க முடியும். இந்த மாதிரி உங்க மூளைக்கு வேலை கொடுக்கிற எங்க கோளாறான கேள்விகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ariviyal kolaru பக்கத்தை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி நாங்க போடுற கோளாறான அறிவியல் வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, take care.